ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தைகளை இந்த நாள் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீத புஸ்தகத்தில் 40வது சங்கீதத்தில் 17வது வசனத்தை நம்ம தியானித்து நம்ம ஜெபிப்போம். சங்கீதம் 40:17. நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறமாய் இருக்கிறீர், என் தேவனே தாமதியாதேயும் என்பதாக. சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார் பாருங்க, தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறமாய் இருக்கிறீர். தேவரீர் என் துணையும் விடுவிக்கிறமாய் இருக்கிறீர். தாவீது இந்த ஜெபம் பண்ண ஆண்டவரிடத்துல பண்ணுவதற்கு காரணம் என்னன்னா, தாவீது அநேக காரியத்தினாலே என்ன செய்றாரு, ஒரு விடுதலைக்காக பலவிதமான பிரச்சனையோடு தாவீது இருக்கிற நேரங்களிலே, இக்கட்டான நேரங்களிலே தன்னை விடுதலையாக்க தேவனிடத்துல என்ன செய்கிறாரு சங்கீதக்காரன் தாவீது ஜெபிக்கிறத இந்த வசனத்தின் மூலம் படிக்கலாம். அப்ப தேவரீர் என்னை என்ன செய்கிறாரு, என்னை விடுவியும் என்று ஜெபிக்கிறார். அப்ப ஆண்டவராக தேவன் என்ன செய்கிறார், விடுவிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களையும் கர்த்தர் என்ன செய்கிறார், அவர் விடுவிப்பார். சங்கீதக்காரர் தாவீதுக்கு வந்த எல்லாவித நெருக்கடியிலும் துன்பங்களிலும் கர்த்தர் அவனை என்ன செய்தார், விடுவித்தார் என்று நீங்க வேதத்துல நம்ம வாசிக்க முடியும். அப்ப அதே போலதான் இந்த வார்த்தையில கேட்கிற உங்களையும் ஆண்டவராக தேவன் நீங்க எந்தெந்த காரியத்துல சிக்குண்டு இருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்தில் நீங்க பிடிக்கப்பட்டு இருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்துல நீங்க மீள முடியாம விடுதலை இல்லாம இருக்கிறீர்களோ, அந்த காரியத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை என்ன செய்கிறார், அவர் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் விடுதலையின் ஆண்டவராய் இருக்கிறார். அவருக்கு அவருடைய பெயரே விடுதலை நாயகர் என்று சொல்லலாம். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை என்ன செய்கிறாரு, அவர் விடுதலையாக்குறார். வேதத்திலிருந்து சில வசனங்களை உங்களுக்கு நான் கோடிட்டு காட்டுகிறேன், நம்ம வாசிப்போம் பாருங்க. ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. யாரை விடுவிக்கிறாராமா? சங்கீதம் 72வது சங்கீதத்துல 12ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 72:12 பாருங்க. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவன். அப்ப கூப்பிடும் பொழுது நீங்க எந்த காரியத்துல நீங்க சிக்குண்டு இருக்கிறீர்களோ, நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமா என்ன செய்வார், உங்களை விடுவிப்பார். யார் என்ன விடுதலை ஆக்க முடியும்? இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த பாவத்திலிருந்து, இந்த சாபத்திலிருந்து, இந்த பிசாசு பிடியிலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த துன்பத்திலிருந்து யார் என்ன விடுதலையாக்க முடியும் என்று நீங்க நினைக்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க கூப்பிடும் பொழுது நிச்சயமாக ஆண்டவராக தேவன் என்ன செய்வார், உங்களை விடுதலையாக்கக்கூடிய ஆண்டவராய் இருக்கிறார். வேதத்தில் அநேகர் கூப்பிட்டு அவங்க விடுதலையும் நன்மைகள் என்ன செய்தாங்க, அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அதே போல உங்க வாழ்க்கையில நீங்க கூப்பிடுங்க, இரவும் பகலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க.
சோர்ந்து போகாமல் அவரை நோக்கி நீங்க கூப்பிடும் பொழுது நிச்சயமா கர்த்தர் என்ன செய்வார்? உங்களை விடுதலையாக்கக்கூடிய தேவனாய் இருக்கிறார். கூப்பிடுகிற உங்களை நிச்சயமா அவர் என்ன செய்வதில்லை, உங்கள் ஜெபத்தை தள்ளுவதில்லை. உங்களை அவர் ஏற்றுக்கொண்டு உங்களை என்ன செய்கிறார்? விடுவிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். இன்னுமாக வேதத்துல பாருங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயாவின் புஸ்தகம் 31ல அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கடந்து வந்து என்ன செய்கிறார்? விடுவிக்கிறார். அவர் ஏசாயா 31ல 5ஆம் வசனத்தை விதமாக சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, நான் உங்களுக்கான வாசிக்கிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 31ல 5ஆம் வசனம், பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனையில் கர்த்தர் எருசலேமில் ஆதரவாய் இருப்பார், அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார், அது கடந்து வந்து என்ன செய்கிறார்? அவர் விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சேனையில் கர்த்தர் எருசலேமுக்கு ஆதரவாய் இருந்து அது எருசலேம் ஜனங்களை அவர் விடுவிக்கிறார் என்று இங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் கூட சில வசனங்களை உங்களுக்கான வாசிக்கிறேன். சங்கீத புஸ்தகத்துல 54ஆம் சங்கீதத்துல 7வது வசனத்தை வாசிப்போமானால், சங்கீதம் 54:7, 54:7, அவர் எல்லா நெருக்கத்தை நீக்கி என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்கள் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. இதையும் தாவீது சொல்றாரு பாருங்க. என்னுடைய நெருக்கம், ஒரு முன்னாடி சொல்லும் பொழுது நெருக்கத்தில் இருந்தேன்னு சொல்லுகிறாரு. இப்ப சொல்லுகிறாரு, அவர் என்னுடைய எல்லா நெருக்கத்தை நீக்கி என்னை விடுவித்தார், என்னை விடுவித்துட்டார், என்னை விடுதலையாக்கி விட்டார், அந்த பிரச்சனை என்னை வெளியே கொண்டு வந்து விட்டார் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறத பாருங்க. அப்ப அதே போல உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களை கர்த்தர் என்ன செய்வார்? விடுவிப்பார். உங்க பிரச்சனை நீங்க நினைக்கலாம், ஐயோ இந்த பிரச்சனை எப்போ நான் வெளியே வர முடியும், இது தாங்க முடியலையே, இந்த பிரச்சனையை போராட முடியலையே, இது என்னால சகிக்க முடியலையே, இந்த பிரச்சனையை காட்டிலும் நான் செத்து போறது கூட நலமா இருக்கும் கூட சில நேரங்கள்ல மனிதர்கள் யோசிக்கிறது உண்டு. ஆனா நீங்க விசுவாசிங்க, என் ஆண்டவராகிய தேவன் உங்களை உங்களுடைய பிரச்சனையிலிருந்து கர்த்தர் என்ன செய்வாரு? நிச்சயமாக உங்களை விடுதலையாக்கக்கூடிய அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்னுமாக சில வசனங்களை உங்களுக்கு நான் வேதத்திலிருந்து காண்பிக்கிற பாருங்க. அதே சங்கீத புஸ்தகத்துல 106ஆம் சங்கீதத்துல 43ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 106ல 43ஆம் வசனம், அநேகந்தரம் அவர்களை விடுவித்தார், அவர்களோ தங்கள் யோசனையினால் அவருக்கு விரோத கலகம் பண்ணி தங்களுடைய அக்கிரமத்தினால் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அநேகந்தரம் அவர்களை விடுவித்தார். இது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அவர்களை எகிப்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தார். 430 வருஷம் அந்த ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 430 வருஷம் அடிமைத்தனத்துல இருந்த அந்த ஜனங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்க. அங்க வேதனைகளும் பாடுகளும் சகித்ததை தேவனாய் கர்த்தர் கேட்டு மோசேயை தீர்க்கதரிசியை அங்கு அனுப்புகிறார். மோசேயை அனுப்பி அந்த ஜனங்களை என்ன செய்கிறார்? வெளியே கொண்டு வருகிறார். 430 வருஷம் அடிமைப்பட்ட அந்த ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். இந்த கொண்டு வந்த ஜனங்களுக்கு தேவனாய் கர்த்தர் வாக்கு பண்ணி அந்த கானான் தேசத்துக்கு போகிற வழியில அவர்களுக்கு நிறைய என்ன செய்ய எதிர்ப்புகள் வந்தது, நிறைய உபத்திரம் வந்தது, எதிரிகள் வந்தாங்க, பல தடைகள் இருந்தது. ஆனால் கர்த்தர் என்ன செய்தாரு? அந்த தடைகளை மாற்றினாரு, எதிரிகளை துரத்தினார், எதிரிகளை முறியடித்தார். ஆனால் இந்த ஜனங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு எகிப்துல நடந்த அற்புதத்தையும் மறந்துட்டாங்க, அந்த வனாந்தரத்துல நடந்த அற்புதத்தையும் மறந்துட்டாங்க. ஆனா இந்த ஜனங்கள் என்ன செய்தாங்க? முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஜனங்கள் விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசமான வார்த்தையில பேசினாங்க. ஆனால் சில ஆபத்து நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் என்ன செய்தாரு? அவர்களை விடுவித்து அவர்களை மீட்டெடுத்து அந்த கானான் தேசத்துக்கு நேராக அவர்களை கொண்டு வந்தார் என்று இங்கே சங்கீதம் 106ல வாசிக்கிறோம். அதே 107வது சங்கீதத்துல 6ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், கர்த்தர் அவர்களை விடுவித்தார். இது இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லப்பட்டது. அந்த ஆபத்து நேரத்தில் அவங்க என்ன செய்தாங்க? ஆண்டவர் நோக்கி கூப்பிடுவாங்க. அந்த ஆபத்து இல்லாத நேரத்துல என்ன செய்வாங்க? மறந்துடுவாங்க ஆண்டவரை. ஆபத்து இல்லாத நேரத்தில் மறந்துடுவாங்க. அதே ஆபத்து வந்த உடனே என்ன செய்வாங்க? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாங்க, ஆண்டவரே ஆண்டவரே எங்களை ரட்சிங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்ட்டு. மற்ற நேரத்தில் ஆண்டவரை மறந்துடுவாங்க. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் அப்படிதான். என்ன செய்வாங்க? சரி, பிரச்சனை மாத்திரம் வரும் பொழுது கர்த்தரை தேடுவாங்க. பிரச்சனை இல்லாத நேரத்துல ஜெபம் பண்ண நேரம் இருக்காது, வேதத்தை வாசிக்க நேரம் இருக்காது, ஆலயத்துக்கு வர நேரம் இருக்காது, உபவாசம் பண்ண நேரம் இருக்காது, காத்திருப்பு ஜெபங்கள் வர நேரம் இருக்காது. ஆனா தங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை போராட்டம் மாத்திரம் பாருங்க, உடனே என்ன செய்வாங்க? கூப்பிடுவாங்க. உடனே என்ன செய்வாங்க? அப்பதான் பக்தி அதிகமாகும். அப்ப இங்க வசனம் சொல்லப்படுகிறது, தங்கள் ஆபத்தில் ஆனாலும் ஆபத்து நோக்கி கூப்பிட்டாங்க, கர்த்தர் அவர்களை விடுவித்தார். ஆனா நீதிமொழியில் 1ஆம் அதிகாரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்களுக்கு அவர் ஆகடியும் பண்ணினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். நீதிமொழியில சாலமோன் எழுதுகிறார். அப்ப ஆபத்து நேரம் மாத்திரம் ஆண்டவரை தேடக்கூடாது, ஒவ்வொரு நேரமும் நம்ம கர்த்தரை தேடணும். தானியேல் புஸ்தகத்துல நீங்க தானியேலை பத்தி படிப்போமானால், அவன் சிங்க கெபியில விழுந்த பிற்பாடு அவன் கர்த்தரை தேடலை. அதுக்கு முன்னாலேயே 3 நேர வேளையும் இரவு என்ன செய்யற, பகல் மதியம் இரவு என்ன செய்ய 3 நேரம் அவன் ஜெபித்து கொண்டே வந்தான். அந்த அவனுடைய ஜெபத்தினாலே அவன் வெற்றி கொண்டு எடுத்தான். அவனை என்ன செய்தாங்க? ராஜாக்களும் கூட இருந்தவர்களும் அவனை சிங்க கெபிலே போட்டாங்க. ஆனா சிங்கங்கள் அவர் என்ன செய்யல, அவனை ஒண்ணுமே பண்ணாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். காரணம் என்றால் அவன் ஜெபித்த ஜெபங்கள் சிங்கங்கள் வாயில் கட்டப்பட்டது. அநேகர் என்ன பண்ணுவாங்க? சிங்க குகையில விழுந்த பிற்பாடு ஜெபம் பண்ணுவாங்க, ஆண்டவரே சிங்கம் என்னை கடிக்காதபடி என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்படின்ட்டு. தானியேல் அப்படி ஜெபிக்கவே இல்லை பாருங்க.
ஏனென்றால் அவன் முன்னதாகவே அவனுடைய ஜெபத்தினை நினைச்ச எல்லா சிங்கங்கள் வாயில கட்டிவிட்டான். முன்னதாக அவனுடைய ஜெபத்தில தேவன் அவனுக்கு பதில் கொடுத்து விட்டார். முன்னதாகவே அவனுடைய எல்லா ஜெபங்களுக்கு தேவன் என்ன செய்தார்? நன்மை செய்து விட்டு அவனை பாதுகாத்து கொண்டு அவனோடு கூடவே இருந்தார். அப்ப அந்த ஆபத்து நேரத்துல கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை பாதுகாத்தார் என்று நம்ம வேதத்துல வாசிக்க முடியும். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. அதே போலதான் நீங்க தானியேல் புஸ்தகத்துல 3 அதிகாரம் 17வது வசனமும் 28ஆம் வசனத்தை நம்ம படிப்போம்னால், தானியேல் புஸ்தகத்துல அங்கே சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அந்த 3 பேரை என்ன செய்கிறாங்க? ராஜா அந்த ஒரு பெரிய ஒரு சிலையை வணங்க சொல்றாங்க. அவங்க 3 பேர் வணங்கலை. அதனால ராஜா கோபப்பட்டு எரிகிற அக்கினி சூளை 7 மடங்கி அவன் அதிக சூடாக்கி என்ன செய்றாரு? அவங்க 3 பேரை தூக்கி அங்கே குழியில போட்டாங்க, அக்கினி சூளையில போட்டாங்க. இப்ப அதுக்கு முன்னாடி அந்த ராஜா சொல்லுகிறார், நீங்க என்ன செய்யுங்க, இந்த சிலையை என்ன செய்யுங்க, இந்த பொற்சிலையை நீங்க வணங்கணும் அப்படி சொல்லும் பொழுது அதுக்கு அந்த 3 பேர் சொல்லுகிறாங்க 17 வசனத்துல, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாக உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். விசுவாசம் பாருங்க, ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் எரிகிற அக்கினி ஜுவாலைக்கும் விடுவிப்பார், எங்களை விடுதலையாக்குவார். ஏன்னா நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஆண்டவராகிய கர்த்தர் இருக்கிறாரு. அதனால இந்த அக்கினி ஜுவாலைக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், உம்முடைய கட்டளைக்கு நாங்கள் பயப்பட மாட்டோம். எங்களை நீங்க தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பி வைக்க வல்லவராக. இந்த விசுவாசம் இன்னைக்கு இருக்கா? இந்த நம்பிக்கை நமக்கு என்ன செய்யணும் இருக்கப்பட வேண்டும். இன்னைக்கு அநேக தங்களுடைய ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தாலே என்ன செய்வாங்க? ஆண்டவரை தூஷிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆராதனைக்கு போவதில்லை, ஜெபத்துக்கு ஜெபம் பண்ண மாட்டாங்க, வேதத்தை வாசிக்க மாட்டாங்க, தங்களுடைய பிரச்சனைகளையே பேசிக்கொண்டு இருப்பாங்க. ஆனா இவங்க 3 பேருக்கு பாருங்க, அந்த பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நேரத்தில் கூட அவங்களுடைய விசுவாச வார்த்தை பாருங்க, நம்பிக்கையான வார்த்தை பாருங்க. இதுதாங்க ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். பிரச்சனை போராட்ட மத்தியில விசுவாச வார்த்தைகளை தேவன் நம்மிடத்துல என்ன செய்கிறார்? எதிர்பார்க்கிறார். அப்ப இவர் சொல்லுகிறாரு, நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பி வைக்க வல்லவர். இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. நீங்க எந்த சிரமத்தில் இருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனையில் இருக்கிறீங்களோ, நீங்க சொல்லுங்க, தேவன் எங்களை விடுவிப்பார். இந்த பண கஷ்டமா, குடும்ப பிரச்சனையா, அல்லது ஆவிக்குரிய போராட்டமா, சத்துருவால் போராட்டமா, வியாதியா, எதுவா இருந்தாலும் தேவன் இந்த காரியத்துல என்னை விடுதலை ஆக்குவார், இந்த பிரச்சனை என்னை மீட்டெடுப்பார் என்ற அந்த விசுவாச வார்த்தையில நீங்க அறிக்கையிடுங்க. அது மாத்திரமல்ல, இவங்க அடுத்து சொல்றாங்க, விடுவிக்காமல் போனாலும் நீர் நிறுத்தின சிலையை நாங்க வணங்க மாட்டோம்னு சொல்லுகிறார். எவ்வளவு வைராகியம் பாருங்க.
ஒன்று விடுவிப்பார் என்ற விசுவாசம், ரெண்டாவது சொல்றாங்க விடுவிக்காமல் போனாலும் நீர் நிறுத்தின சிலை நாங்கள் வணங்க மாட்டோன்ற அந்த வைராகியமான வார்த்தைகளை பாருங்க. இந்த மூன்று பேருக்கு நமக்கு இந்த வைராகியம் வேணுங்க. ஆண்டவர் மேல இந்த வைராகியம் இருக்கும் பொழுது ஆண்டு தப்பி வைக்காமல் விட்டுருவாரா? நிச்சயமாக கர்த்தர் என்ன செய்கிறவர்? அவர் தப்பிவிக்கிற தேவனாய் இருக்கிறார், அவர் விடுவிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார். அதுலேயே அந்த 3ஆம் அதிகாரத்துல 28ஆம் வசனத்தில் அந்த ராஜா சொல்லுகிறார், நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். தம்முடைய தூதனை அனுப்பி தாசரை விடுவித்தார் என்ற வார்த்தையை இங்க நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார். நீங்க விசுவாசம் வைராகியமா இருக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்கிற அற்புதத்தை உங்களை சார்ந்தவர்கள், உங்க சொந்த பந்தங்கள், உங்க பட்டண மக்கள் என்ன செய்வாங்க? பார்ப்பாங்க. உங்களோடு கூட இருக்கிற பார்ப்பாங்க, இவன் எவ்வளவு பிரச்சனை வந்தது, ஆனா கர்த்தர் அவர்கள் அதுல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டார் பாருங்க. எப்ப சொல்லுவாங்கன்னா, நீங்க தேவன் மேல வைக்கிற நம்பிக்கையினால, தேவன் மேல வைக்கிற அந்த வைராகியத்தினால உங்களுக்கு அந்த அற்புதம் நடக்கும் பொழுது அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. அதை பத்தி இன்னைக்கு பேசுறாங்களா? நீங்க தேவனிடத்தில் நன்மை பெற்றுக்கொள்ளுகிறதையும் தேவனிடத்தில் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதையும் நீங்க கர்த்தருடைய காரியத்திலே நீங்கள் மேன்மை அடைவதும் உயர்வடைவதும் உங்களை சார்ந்தவர்கள் பேசணும். அந்த பேசும் பொழுதுதான் கர்த்தருடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்படும். இந்த ராஜா சொல்லுகிறார் பாருங்க, தூதன் அனுப்பி அவர்கள் விடுவித்தார் சொல்லிட்டு அடுத்து சொல்லுகிறாரு, ஆதலால் சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்களுடைய தேவனுக்கு விரோதமா தூஷண வார்த்தையில சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானாலும் எந்த பாஷைக்காரனாலும் துண்டித்து போடப்படுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னால தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்றார். யார் சொல்றாருங்க? நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார். ஒரு முன்னாடி அவன் என்ன சொல்றா, இந்த சிலையை வணங்கலினா அவங்க எரிகிற அக்கினி ஜுவாலை போடப்படும் சொன்ன இந்த ராஜா இப்ப சொல்லுகிறாரு, இவ்விதமா ரட்சிக்கத்தக்க தேவன் வேற ஒருவரும் இல்லை. எதனால இந்த வார்த்தை சொல்லுகிறாரு? இந்த மூன்று பேர் தேவன் மேல் வைத்த விசுவாசம், கர்த்தர் மேல் வைத்த அந்த வைராக்கியத்தினாலே அங்கு விடுவிக்கப்படுகிறதையும் இந்த காரியத்தை அவன் ஆச்சரியமாய் பார்த்ததுனாலே இந்த ராஜா சொல்லுகிற பாருங்க. அருமையான ஆண்டவர் பிள்ளைகளை, தேவன் அவர் விடுவிக்கிறார் தேவன் என்பதை நீங்க நிரூபிக்கணும். அவர் விடுதலை தருகிற ஆண்டவர் உங்க பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரார், வெளியே கொண்டு வருவார், உங்க போராட்டத்தை வெளியே கொண்டு வருவார். இன்னைக்கு அநேக தேவ ஜனங்கள் தற்கொலை பண்ணுகிற பார்க்கிறோம். தங்கள் பிரச்சனை மூல என்ன செய்யற, தங்கள் பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாம ஏதோ ஒன்று காரியம் செய்துக்கிறாங்க. இல்லைங்க, அந்த பிரச்சனையிலிருந்து தேவன் நிச்சயமா வெளியே கொண்டு வருவார். அவர் உங்களுடைய பிரச்சனைகளை மாற்றுகிற தேவனா இருக்கிறார். நீங்க விசுவாசமா இருக்கணும். என் ஆண்டவர் என்னை விடுவிப்பார், என் கர்த்தர் என்னை மீட்டெடுப்பார், இந்த பிரச்சனை நீங்கும், இந்த போராட்டம் மாறும் அப்படின்னு அதில் நீங்க வைராகியமா இருந்து, நீங்க பொறுமையா இருந்து, நீங்க ஜெபம் பண்ணி, நீங்க விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது, நீங்க அதற்கென்று உபவாசம் பண்ணி நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமா கர்த்தர் அந்த காரியத்திலிருந்து விடுதலை தருவார். அந்த விடுதலையை நீங்க அனுபவிக்கும் பொழுது அநேகர் என்ன செய்வாங்க, அதை பார்ப்பாங்க, இவர் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை என்ன செய்ய வீண் போகல என்ற சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை நிச்சயமாக என்ன செய்ய முடியும், உங்களை பார்த்து மற்றவர்கள் சொல்ல முடியும். அதனால நீங்க எந்த பிரச்சனை இருந்தாலும் தேவன் இந்த நாளை உங்களை விடுதலை ஆக்குவார். நீங்க அந்த பிரச்சனையிலிருந்து சீக்கிரமாய் கர்த்தர் என்ன செய்வார், உங்களை வெளியே கொண்டு வருவார். உங்களை எல்லா துன்பமும் உங்களை எல்லா நெருக்கடியை அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் மேல விசுவாசம் வைங்க. கர்த்தர் விடுதலை கொடுத்து உங்களை பாதுகாத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா. கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, தர்மியான இந்த நாளில் நீர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக சோத்திரம். நீர் விடுவிக்கிற தேவன் என்பதை இந்த நாளை நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. வேதத்துல எத்தனை மக்களை நீங்க ஆண்டவர் விடுதலையாக்கினீங்க. அதே போல இந்த நாள் இந்த வார்த்தையில கேட்கிற இவர்களை, இவர்கள் எந்தெந்த பிரச்சனைகளோடு இருக்கிறார்களோ அதிலிருந்து இவர்களை விடுதலையாக்குங்க. வியாதியிலிருந்து இவர்களை விடுதலையாக அடையட்டும் ஆண்டவரே. சோதரம் பண்ணுகிற பிசாசு போராட்டத்திலிருந்து இவர்கள் விடுதலை அடையட்டும். குடும்ப கஷ்டங்களிலிருந்து இவர்கள் விடுதலை அடையட்டும். பண பிரச்சனையிலிருந்து இவர்கள் விடுதலை அடையட்டும் கர்த்தாவே. பிள்ளைகளாலே எதிர்காலங்களாலே போராட்டத்திலிருந்து இவர்கள் விடுதலை அடைய என் தேவனாய் கர்த்தர் கிருபை பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களுக்கு எதிராக செயல்படுகிற எந்த ஒரு செய்வின மாந்திரிக பில்லிசூனிய காரியமா இருந்தாலும் அதிலிருந்து கூட இவர்கள் விடுதலை அடைய என் கர்த்தர் அனுகிரகம் பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளை கேட்கிற இவர்கள் மேலே கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஆவியானவர் ஆண்டவரே பலமாய் இவர்களை மேலே இறங்கி இவர்களை விடுதலையாக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகளை கேட்கிற இவர்கள் விடுதலை அடைவார்களாக. எப்பொழுதும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இவர் விடுதலை பெற்றுக்கொண்டு இவர்கள் ஆசீர்வாதத்தோடு சமாதானத்தோடு இவர்கள் நிம்மதியாய் வாழ கர்த்தர் நீங்கள் கிருபைகளை பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வேத வார்த்தைப்படி இப்பொழுதே விடுதலை அனுபவிக்கட்டும். இப்பொழுதே விடுதலை ஆண்டவர் இவர்கள் சுதந்தரித்துக் கொள்ள என் கர்த்தர் அனுகிரகம் பாராட்ட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அப்படியே ஜெபத்தை கேட்டு இந்த ஆண்டவரே வார்த்தையில கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் விடுதலையாக்கினபடினாலும் சோதரம் பண்ணி ஜெபிக்கிறோம். எல்லா மகிமையும் கனமும் துதியும் புகழும் நாங்கள் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில தாழ்மையுடன் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.